நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களுக்கான இன்றைய தகவல். குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாமோட அறிவிப்பு என்பது உறுதியாகியுள்ள சூழ்நிலையில இந்த ஆண்டு இந்த தேர்விற்கான அறிவிப்பு என்பது உறுதியாகியுள்ள சூழ்நிலையில ஆசிரியர்கள் அடுத்து அவங்களுடைய ஸ்டடி பிளான் அடுத்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ அதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய தகவல்கள். ஸோ இதுதான் இந்த PGTRB exam 2024 இன்றைய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடிய. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஏற்கனவே பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தற்பொழுது இருக்கக்கூடிய காலி பணியிடங்களின் எண்ணிக்கையானது 2000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களானது உள்ளது என்பது தற்பொழுது நடைபெற்றுள்ள ஆசிரியர்களுடைய கலந்தாய்வு முடிவுல தெரிந்திருக்கக்கூடிய தகவல். ஆகவே இந்த காலி பணியிடங்கள் இன்னியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள சூழ்நிலை. ஏன்னா இந்த ஆண்டு மாணவர்களுடைய சேர்க்கை விகிதம் எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்பதுதான் செய்தி. ஸோ ஆகவே ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியர்களும் தங்களுக்கான பயிற்சியை ஆரம்பிச்சிருங்க. நான் பல வீடியோக்கள்ல ஏற்கனவே இதை குறித்து பல தகவல்கள் நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இருந்தாலும் இன்றைய தகவலாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் இனியும் இருக்கக்கூடிய பகுதி இதற்கான சிலபஸ். ஸோ சிலபஸை குறித்து நான் உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஓல்டு சிலபஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வைத்து மேற்கொண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து 25% வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்றாங்கிற பட்சத்துல ஓல்டு சிலபஸை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருக்கணும், முடித்திருக்கணும். அதுல குறிப்பாக 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம் என்பது அடிப்படையானது. அதுக்கடுத்து மூல புத்தகங்கள் இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பகுதி. இதற்கு அடுத்தபடியாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தீங்கன்னா மூல புத்தகத்தை தொடர்ந்து அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா தேர்வுகள். அதிகப்படியான தேர்வுகளை நம்ம தொடர்ச்சியாக எழுதுகிற பட்சத்துல தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும் என்பதும் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது. ஸோ ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் முதல்ல உங்களுக்கான சிலபஸை டவுன்லோட் பண்ணி அதற்கு தகுந்த போல என்ன செய்யணும், உங்களுடைய ஸ்டடி பிளானை கொண்டு போகணும். அப்போ ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்பதை நீங்க கவர் பண்ணுறீங்க. இரண்டாவதாக வந்து நம்மளுக்கான ஸ்டடி பிளானை உருவாக்கணும். சிலபஸ், அந்த சிலபஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? முதல் மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல்னு சொல்லும் போது நான் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான். ஸ்கூல் புக்கை ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கூல் புக்கை அடிப்படையாக வைத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம் நம்ம பல வீடியோக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துருக்கோம். அதை அதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த மூல புத்தகங்களை எடுத்து நீங்களே என்ன செய்யுங்க, ஒன் லைனை கிரியேட் பண்ணுங்க. ஒன் லைனை கிரியேட் பண்ணி டைரக்டா ஆன்சர் சொல்லுகின்ற பட்சத்துல தான் உங்களுக்கு இனியும் சிறப்பானதாக இருக்கும். அப்ப ஸ்டடி மெட்டீரியல் அதற்கு தகுந்தாற் போல நீங்க என்ன செய்றீங்க, உருவாக்குறீங்க. உருவாக்கி நீங்களே ஒன்லைன் கிரியேட் பண்ணி என்ன செய்றீங்க, சின்ன சின்ன டாபிக்கா பிரித்து அதுல இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாவதாக நம்ம தெரியக்கூடியது முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க அடிப்படையாக வைத்து எந்த டாபிக்ல அதிகமான வினாக்கள் கேட்டிருக்காங்க, ஸோ இதை நீங்க என்ன செய்யணும், மூன்றாவதாக கலந்தாய்வு செய்ய வேண்டியது. நான்காவதாக உங்களுக்கான ஸ்டடி பிளான் எப்படி நம்ம படிக்க போறோம், ஸோ இந்த டாபிக்லாம் எத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும், அதை போட்டு அதை என்ன செய்யணும், கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணி போகணும். ஐந்தாவது அதிகப்படியான தேர்வுகள், எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் எழுதுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய தவறுகள் குறைக்கும். நிறைய தேர்வுகளை எழுதும் பொழுது நம்மளுக்கு ஒரு பிராக்டிஸ் கிடைக்கும். இந்த 5 வழிமுறைகளையும் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ வாரத்துல 2 நாட்கள்ங்கிற இந்த தேர்வானது செப்டம்பர் 1 முதல் உங்களுக்கு என்ன செய்யறோம், வாரத்துல 3 நாட்களாக இந்த தேர்வை நம்ம என்ன செய்யறோம், அதிகரிக்கணும். அதற்கு தகுந்தாற் போல இன்னும் நீங்க அதிகமா என்ன செய்யணும், படிக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு இப்ப வரப்போறோம். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மூல புத்தகம். ஸோ இப்படி வரும்பொழுது இன்னியும் நம்ம அதிகப்படியான தகவல்களை படிக்கணுங்கிறதுனால உங்களுடைய கவனம் என்பது நீங்க நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டாபிக்ல என்ன செய்யணும், அன்றன்றைக்கு முடித்துட்டு தான் நம்ம படுத்து தூங்கணுங்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். செப்டம்பர் 1 முதல் உங்களுக்கு வாரத்துல 3 நாட்கள். அதே மாதிரி கல்வி உளவியல் சைக்காலஜி எஜுகேஷன்ங்கிறது எந்த அளவுக்கு என்கிறது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கான பயிற்சி வகுப்பை அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், கண்டினியூட்டியா கொடுத்து அதுல இருந்தும் உங்களுக்கு தேர்வுகள் ஒன்லைன் ப்ராக்டிஸ். இது அடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷெடியூல் கொடுத்து செப்டம்பர் 1 முதல் உங்களுக்கு வரிசையாக இந்த PGTRB எக்ஸாமிற்கான ப்ராசஸை நம்ம கொண்டு போக போறோம். முதல்ல அதற்கு முன்பாக நீங்க என்ன செய்றீங்க, சிலபஸை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அடுத்து உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலை கிரியேட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து மூன்றாவதாக உங்களுக்கான ஒன்லைனை முந்தைய ஆண்டு வினாவிடை ஒன்லைனை நீங்களே கிரியேட் பண்றீங்க. அதே மாதிரி தேர்வுக்கு தயாராகிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், சின்ன சின்ன டாபிக்கா உங்களுக்கு ஒவ்வொரு மூல புத்தகங்களை கொடுத்து மூல புத்தகங்கள்ல இருந்து தேர்வுங்கிறக்கூடிய கான்செப்ட்லயே நம்ம என்ன செய்ய போறோம், பிராக்டிஸ் பயிற்சி தேர்வுகளை கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி டிஃபரெண்டா செப்டம்பர் 1ல இருந்து உங்களுக்கு டிஃபரெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சிகளானது இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.